சரியாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டங்க.
ஆ.
வெள்ளிமலை மேட்டு வளைவு.
மேட்டுப்பாளையம்.
மேட்டு வளைவு.
மேட்டு வளைவு.
வெள்ளிமலை.
யாருமே இல்லை? அம்மா அப்பா?
அம்மா அப்பாலாம் போயிட்டாங்க.
ஆ, பொண்டாட்டி பிள்ளைங்க?
எதுவுமே கிடையாதுங்க.
கல்யாணம் முடியல.
கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி இறந்து போயிட்டாங்க.
இறந்து போயிருச்சு. பிள்ளைங்க?
தம்பி மட்டும் இருக்காங்க.
புள்ள?
பிள்ளைங்க பொண்ணுங்க எதுவும் கிடையாது.
அவங்க இறந்துட்டாங்க. எதனால இறந்துட்டாங்க?
உடம்பு சரியில்லாம இருந்து இறந்துட்டாங்க.
சரிங்க சரிங்க.
அம்மா
இப்ப காட்டு வேலைக்கு என்னதும் போலான்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க.
ஆதார் கார்டு எதுவும் இல்லை? எது?
ஆதார் கார்டு தான் நான் தெரிஞ்சு கொண்டு வந்து போய்
ஆ.
அதில் இருந்து நான் எதுவும் கண்டுக்கலைங்க.
அவர்கிட்ட கேளுங்க, ஹெல்ப்பர் வேலைக்கு தேவைன்னா கொடுங்க. யார்கிட்ட? குமார் அவர்கிட்ட. நம்ம குமார் தான் கொங்கு மெஸ்ஸில் வேலை பார்க்குறாருல்ல, அவர்கிட்ட கேட்டு அப்படி ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணி விடுங்க, போட்டும். ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு இதை செய்து விடுங்க.
இல்லைங்க, ஏதோ ஒன்று செஞ்சு.
குடிக்கலாம் மாட்டீங்க? ஆ, சரக்கெல்லாம் பழக்கம் எல்லாம் இல்லை?
ஆஹா. அதெல்லாம் பழக்கம் கிடையாதுங்க. டீ சாப்பிடுவீங்க, பிஸ்கட் சாப்பிடுவீங்க.
ஆ, சாப்பிடுவீங்க. சரி, இல்லைன்னா நம்ம காட்டுக்கு தான் கூட்டிட்டு.
சரி, ஒரு பேக்கரியில் சேர்த்து விட்டுன்னு வச்சுக்கோங்க.
ஆ,
ஆமாங்க.
ஒரு டீ கடையில்.
டீ எல்லாம் வச்சு கப்புல எடுத்துட்டு போய் வைக்கிறதெல்லாம் பண்ணுவீங்கல்ல?
அதெல்லாம் பண்ணுவோங்க.
பண்ணுவீங்கல்ல? ஏங்க அப்படி பாருங்க, இல்லைன்னா நம்ம காட்டுல தான் தண்ணி கட்டுக்கு அப்படி ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்க.
எனக்கு சோத்து கோழிங்க. நான்
உனக்கே சோத்து கோழி இல்லாம அது உண்மை. இருக்கிற சோறை போடுவார், அவர் தின்றதை போடுவார், அவ்வளவுதான். நம்மளால முடிஞ்ச ஒரு இது பண்ணுவாங்க.
ஆமாங்க.
இப்ப இவர்
வயசு ஒரு 50 போகிறேன்.
ஆ, 58 இருக்குமா?
58.
எந்த ஊரம்மா?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி மாவட்டங்க, வெள்ளிமலை.
ஆமா.
பள்ளிமலை.
மேட்டு வளவு.
சரி சரி.
மேட்டு வளவு.
அவருக்கு ஒரு